ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் சுயத்தை உணர்வதற்கு கார் டிரைவருடன் ஒப்பிடுதல் என்கிற தலைப்பில் பாகம் இரண்டை பார்க்கலாம். ஒருவேளை ஒரு நல்ல கார் டிரைவர் தனது காரை ஓட்டும்போது எதிர்மறையான மற்றும் தொல்லை செய்யக்கூடிய காட்சிகளில் கவனம் சிதறுகிறது. அவருடைய கவனம் பல்வேறு திசைகளில் ஈர்க்கப்படுகிறது என்றால் அவர் அவருடைய பயணத்தை பாதுகாப்பற்றதாகவும் விபத்துக்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடியதாகவும் ஆக்கிவிடுகிறார். இதே கொள்கையை உடல் மற்றும் ஆத்மாவிற்காக செயல்படுத்தும் போது, வாழ்க்கையின் பாதையில் நான் பயணம் செய்யும்போது எனக்கு பயனில்லாத விஷயங்களில் எனது கவனத்தை சிதறவிடக்கூடாது. இதில் நான் மிக கவனத்துடன் இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, நான் கண்கள் மூலம் பார்க்கும்போது என் பார்வையில் படுகின்ற அனைத்து காட்சிகள், சித்திரங்கள் மற்றும் செய்திகளை எனக்கு உள்ளே எடுத்துக்கொள்வது இல்லை. இல்லையென்றால் நான் விபத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். நான் காதுகள் மூலம் கவனிக்கும்போது மனிதர்கள் சொல்கின்ற அனைத்து வார்த்தைகளையும் உள்ளே எடுத்து செல்ல வேண்டியது இல்லை. இல்லையென்றால் நான் விபத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். எனக்கு எது பயனுள்ளதோ அதை எடுத்துக்கொள்வதை என்னால் தேர்ந்தெடுக்க முடியும். ஆனால் நான் எதிர்மறையான மற்றும் தீங்கு நிறைந்த சித்திரங்கள், வார்த்தைகள் மற்றும் நடத்தைகளில் எனது கவனத்தை சிதறவிடக்கூடாது. ஒரு டிரைவரை போல பார்க்க வேண்டும். மேலும் சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். கண்களையும் காதுகளையும் திறந்து வைக்க வேண்டும். அவற்றை முற்றிலுமாக ஒதுக்குவதும் பாதுகாப்பு கிடையாது. அதை பற்றிய விழிப்புணர்வும் எனக்கு தேவை. ஆனால் அவற்றில் உள்ள நேர்மறையை மட்டுமே நான் பார்க்க வேண்டும். அப்போதுதான் கவனத்துடன் இருக்க முடியும். மேலும் பயணம் செய்யும்போது எனக்குள்ளே இருக்கிற திருப்தி மற்றும் சுகத்தின் அனுபவத்திலிருந்து விலகாமலும் இருக்க முடியும். நான் ஆத்மா, இந்த வாகனம் உடல், இதற்கு பொறுப்பாக இருப்பதனால் இதை கவனித்து கொள்ள வேண்டும். வேகமாக ஓட்டக்கூடாது. அதாவது என்னுடைய கண்கள், என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய செயல்கள் மூலம் வெளியே கடத்தப்படுகிற எனது உணர்வுகள் மற்றும் மனோபாவத்தின் மீது என்னுடைய கட்டுப்பாடு இருக்க வேண்டும். வேகமாக ஓட்டுவது என்றால் எதிர்மறை ஆற்றல்களை இந்த வழியில் வெளியேற்றுவது.
இது வாழ்க்கையின் பாதையில் என்னுடன் பயணம் செய்யும் இன்னொரு பயணிக்கு தீமையை ஏற்படுத்தும். இந்த உணர்வுகள் மற்றும் மனோபாவம் நேர்மறையாக இருந்தால், இனிமை, தூய்மை மற்றும் மரியாதை நிறைந்து இருந்தால் என்னுடைய பயணம் சீராகவும் மகிழ்வுடனும் செல்கிறது என்பதை உறுதி செய்ய உதவி செய்கிறது. நான் எனது டிரைவர் என்கிற உணர்வில் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இருந்து கவனமுடனும் ஓட்டினேன் என்றால் என்னுடைய செயல்கள் என்னை ஆன்மீக சத்தியத்திற்கு நெருக்கத்தில் கொண்டு வரும். மேலும் நான் என்னிடம் உள்ள நேர்மறையை பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் முடியும். ஆனால் ஒரு கணத்திற்காவது என்னுடைய விழிப்புணர்வை நான் இழந்தால் அது என்னிடமிருந்து பிறருக்கோ பிறரிடமிருந்து எனக்கோ ஆபத்தை ஏற்படுத்தும். ஓம் சாந்தி.